சில வழக்குகளின் விசாரணை அவசரமானது பிழையானது என்று பிரதமர் கூறினார். பண மோசடி குற்றச்சாட்டிலிருந்து ரோஸ்மா மன்சூரை விடுவித்தது குறித்து பல வழக்குகளின் விசாரணைகள் அவசரமாக செய்யப்பட்டதால் குறைபாடுகள் உள்ளன என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறினார். அந்த காலகட்டத்தில் முன்னாள் பிரதமர் நஜீப் மனைவி ரோஸ்மா குற்றச்சாட்டுகளின் வழக்கு விரோதம் நிறைந்தது என்று விவரிக்கப்பட்டது. நேற்று விடுவிக்கப்பட்ட ரோஸ்மா வழக்குக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் தொடர்ந்து மறுத்து வந்தார். அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தவர்களிடமிருந்து அரசியல் பழிவாங்கலுடன் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. பிரதமர் என்ற முறையில் நான் சொல்வதில் கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். எனக்கு சொந்த கருத்து உள்ளது, ஆனால் நான் தலையிட முடியாது என்று அவர் கூறினார். ரோஸ்மா 7.98 மில்லியன் சம்பந்தப்பட்ட பண மோசடி தொடர்பான 12 குற்றச்சாட்டுகளுக்கும் உள்நாட்டு வருவாய் வாரியத்திற்கு LHDN வருமானத்தை அறிவிக்க தவறிய 5 குற்றச்சாட்டுகளுக்கும் குற்றமில்லை என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் மனைவியை விடுவித்து முடிவை எதிர்த்து அரசு தரப்பு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. ஒரு மூத்த DAP தலைவர் பண மோசடி மற்றும் வரி ஏய்ப்பு ஆகிய 17 குற்றச்சாட்டுகளில் இருந்து ரோஸ்மா விடுவிக்கப்பட்டதற்கான அடிப்படையை விளக்குமாறு பக்காத்தான் ஹராப்பானை வலியுறுத்தினார்கள். இந்த முடிவு விளக்கப்படாமல் விடப்பட்டால் பக்காத்தான் ஹராப்பானை பாதிக்கும் மற்றும் நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சி மீதான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டில் மக்களின் நம்பிக்கையை சிதைத்துவிடும் என்று அவர் கூறினார்.